எப்பயுமே அழகு இருக்கிற இடத்துல தான் ஆபத்து இருக்குன்னு வாங்க. அதே மாதிரி இந்த உலகத்துல உள்ள ரொம்பவும் அழகான மர்மமான இடங்களை பத்தி தான் இந்த ஒரு வீடியோல நம்ம பார்க்க போறோம். யாருக்கெல்லாம் மிஸ்டீரியஸ் பிளேஸ் ரொம்ப பிடிக்குமோ அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவும் இன்னும் சூப்பரா இருக்குங்க. அப்ப வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோல போலாமா? இந்த வீடியோல நம்ம முதலா பார்க்க போறது வேவ் ராக். இந்த ஒரு இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியால தாங்க இருக்கு. இதுக்கு ஏன் வேவ் ராக்னு வந்ததுன்னா, அதாவது இந்த ஒரு பாறைங்களை பாருங்களேன், நார்மலா இல்லாம இந்த கடல்ல பொங்கி எழுந்து அப்படியே இந்த நார்மலான ஆளுங்கெல்லாம் சர்ஃபிங் பண்றப்ப ஒரு மாதிரி அலைகள் வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் இந்த ஒரு இடத்துக்கு பேரு வேவ் ராக்குன்னு வந்திருக்கு. இது ஒரு பெஸ்ட் ஹாட் ஸ்பாட்டான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான் ஆஸ்திரேலியாவில். இந்த ஒரு இடத்துல ஒரு மிஸ்டீரியஸான பிளேஸ் தாங்க சொல்றாங்க. இதுக்கான காரணம் எக்கச்சக்கமா சொன்னாலும் முக்கியமா நம்பப்படுறது ரெண்டே காரணங்கள். அதாவது ஒரு காலத்துல இந்த இடத்துல அதிகமான தண்ணீர் இருந்தது. அந்த இடத்துல நீர் கடவுளானவர் ஏதோ ஒரு சாபம் விட்டு அந்த தண்ணீர்லாம் அப்படியே அந்த அலைகள் வந்து நின்று போச்சு, அந்த இடம் தான் இப்படி ஆயிடுச்சு, அது அப்படியே பாறாங்கலா மாறிடுச்சுன்னு சொல்றாங்க. ரெண்டாவதா அதிக பேர் நம்பப்படுற காரணம் என்னன்னா, இது வந்து ஒரு இயற்கை, இது வந்து நார்மலாவே ஒரு நேச்சரான ஒரு செயல் தான். இதுக்கு ஏன் இப்படி இருக்குன்றதெல்லாம் காரணம் கிடையாது. இது நார்மலா ஒரு இயற்கை, அதாவது நேச்சரா இருக்கிறதுனால இந்த பாறாங்கல் அப்படியே இருக்குன்னு தான் சொல்றாங்க. இதை நிறைய பேர் நம்பிக்கிட்டு வராங்க. இதுல ரெண்டு காரணத்துல எந்த காரணம் உங்களுக்கு அதிகப்படியா நம்ப முடியும் அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி இந்த ஒரு வேவ் ராக்குன்ற ஒரு இடத்த பத்தி நம்ம இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து ஒரு சூப்பரான அமேசிங்கான இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பாக்குற நீங்க லைக் பண்ணிடுங்க. வாங்க அடுத்த விஷயத்துக்கு போலாம். இந்த வீடியோல நம்ம ரெண்டாவதா பார்க்க போறது ஃபிளேம் வாட்டர் ஃபால்ஸ். நீங்க பாக்குற இந்த ஒரு வீடியோ ரொம்பவும் சின்னதான ஒரு இடம் தாங்க. இந்த ஒரு இடத்துல நார்மலா அந்த தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்கும். ஆனா இந்த ஊத்துறதுக்கு நடுவில் ஒரு சின்னதா ஒரு இடத்துல நெருப்பு வந்து இருந்துகிட்டே இருக்கும். இந்த ஒரு இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நியூயார்க்ல தாங்க இருக்கு. இன்னும் எக்ஸாக்டா சொன்னா நியூயார்க்கோட சவுத் ஆஃப் பஃபலோ அப்படின்ற ஒரு இடத்துல தாங்க இருக்கு. இந்த இடத்துல இந்த தண்ணீர் வர்றது அதிசயம் கிடையாதுங்க. இந்த தண்ணிக்கு நடுவில் ஒரு சின்ன இடத்துல எப்படி நெருப்பு எரியுது, அதுதாங்க அதிசயம். இந்த சில பேர் கெமிக்கல் ரியாக்ஷன்றாங்க, சில பேர் சிஜின்றாங்க. ஆனா இது சிஜி கிடையாது, இது வந்து ஒரிஜினல். கிட்டத்தட்ட 100க்கு 101% ஒரிஜினலான நெருப்பு தான். இது எப்படி எரியுதுன்ற காரணம் இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியாம ஒரு புத்தம் புதிய புதிராக தான் இருக்கே தவிர இதுக்கு யாருக்கும் காரணம்லாம் கண்டுபிடிக்க முடியல. ஆனா இது எப்போ இதை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பழங்காலத்து பழங்குடியினர் தான் இந்த ஒரு நெருப்பை ஆரம்பிச்சு வச்சிருக்கோம். அது இப்போ வரைக்கும் ஏதோ ஒரு ரியாக்ஷன் மூலமா அந்த நெருப்பு வந்து அணையா நெருப்பு மாதிரி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம இந்தியாவில் வடலூர்ல, தமிழ்நாட்டில் வடலூர்ல ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அணையா நெருப்பு அப்படின்னு சொல்லி ராமலிங்க அடிகள் வந்து ஆரம்பிச்சு வச்சார். அந்த நெருப்பு இன்னைக்கு வரைக்கும் அணையலன்னு தாங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த ஒரு நெருப்பு இது எப்போ ஆரம்பிச்சாங்கன்னு தெரியல. ஆனால் இது ஒரு சின்ன நெருப்பு தான். இந்த ஒரு நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. இந்த வீடியோல நம்ம மூணாவதா பார்க்க போறது பிங்க் லேக் ஆஃப் ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியா நாடுனாலே ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கும் போலல. ஆஸ்திரேலியால இது மாதிரி 1-2 பிங்க் லேக் இல்லைங்க, கிட்டத்தட்ட 10 பிங்க் லேக் இருக்கான். நம்ம தமிழ்ல சொன்னா ரோஸ் ஏரி. இந்த ஒரு லேக் ஏன் பிங்க் கலர்ல இருக்குன்னு சொல்றதுக்கு எத்தனையோ மித்ஸ் அண்ட் மிஸ்ட்ரி இருந்தாலும் நம்ம நம்பப்படுறது ஒரே ஒரு காரணம் தான். அதாவது பாத்தீங்கன்னா இந்த ஒரு தண்ணீர் மட்டும் கிட்டத்தட்ட ரொம்பவும் உப்பு தண்ணி அதிகமா இருக்குமா. அந்த சம்மர் டேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒன்று லீக் ஆகி இந்த ஒரு இடம் மட்டுமே பிங்க் கலர்ல மாறிடுமா. அதுவும் எல்லா நேரமும் பிங்க் கலர்ல இருக்காதுங்க, கொஞ்ச நேரம் தான் பிங்க் கலர்ல இருக்குமா. அடுத்து உங்களுக்கு வர கொஸ்டின், இதுல நம்ம போய் குதிச்சா என்ன ஆகும் அப்படின்னாங்க. இதுல வந்து நம்ம குதிச்சா நம்ம ஸ்கின்னுக்கு எதுவுமே ஆகாது. அதே மாதிரி பிங்க் கலர்ல சேஞ்ச் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா அதுவும் சேஞ்ச் ஆகாது. அதாவது பாத்தீங்கன்னா கடவுள் கொடுத்த ஒரு வரம் தாங்க சொல்லி ஆகணும். ஏன்னா இது எல்லாமே இயற்கையின் அதிசயங்கள் தான் சொல்லி ஆகணும். இதுல எல்லாருக்குமே அதிசயங்கள் நிறைந்த 7 இடம் தான் சொல்லுவாங்க. ஆனா அதை தவிர எக்கச்சக்கமான பிளேஸ் இந்த உலகத்துல இருக்கு. அதை தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோல காமிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆஸ்திரேலியால இது ஒரு இடத்துல மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட 10 இடத்துல இந்த மாதிரி பிங்க் கலர் லேக்ஸ் இருக்கான். ஆனா இது எல்லா நேரமும் பிங்கா இருக்காது, நார்மலான நேரத்துல சில நேரத்துல மாறிடுமா. இந்த வீடியோல நம்ம நாலாவதா பார்க்க போறது the great blue whole. அதாவது பாத்தீங்கன்னா இந்த ஒரு இடத்த நீங்க சேட்டலைட்ல இருந்து பார்த்தாலும் உங்களுக்கு தெள்ள தெளிவா கிளியரா தெரியுமா. உலகத்திலே உள்ள ரொம்பவும் ஆழமான குழி, அதுவும் தண்ணீர் தேங்கி இருக்கிற ஒரு பெரிய குழினா இந்த உலகத்திலே இந்த ஒரு ப்ளூ ஹோலை தான் சொல்லுவாங்க. இந்த இடத்துக்கு நீங்க உள்ளெல்லாம் போக முடியாது, உள்ளெல்லாம் போனீங்கன்னா நீங்க தொலைஞ்சு போயிடுவீங்க. இதெல்லாம் பெரிய பெரிய சயின்டிஸ்ட் தாங்க இதை ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு இடமே ரொம்பவும் ஆச்சரியமான இடம். இந்த இடத்துல எல்லாம் யாருமே போக மாட்டாங்க. இந்த ஒரு ப்ளூ ஹோல் தாங்க நார்த் அமெரிக்கால உள்ள அட்லாண்டிக் ஓஷன் கிட்ட இருக்கு. இந்த இடம் எவ்வளவு பார்க்க வெளியில இருந்து அழகா இருக்கு, அதே மாதிரி உள்ள போனாலும் ரொம்ப அழகா இருக்கும். ஆனா உள்ள போனோம்னா வெளியில வரவே மாட்டோம். அவ்வளவு ஆழமான ஒரு இடம் தாங்க இந்த ஒரு கிரேட் ப்ளூ ஹோல். இந்த உலகத்திலே உள்ள மிஸ்டரியான பிளேஸ்ல நம்ம அஞ்சாவதா பார்க்க போறது the great Bermuda triangle. இவ்வளோத்தையும் சொல்லிட்டு இதை சொல்லலைன்னா எப்படிங்க? இதை பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு டீட்டெயிலான வீடியோ போட்டிருக்கோம், அதுல பாருங்க. ஆனா இதுல இருந்தாலும் நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், இது ஒரு அதிசயமான பிளேஸா இருந்தாலும் நம்மளுக்கு ரொம்பவும் அதிர்ச்சியான ஒரு இடம் தான். இந்த உலகத்துல நீங்க எங்க வேணாலும் போய் பார்க்கலாம், ஆனா போகவே கூடாதுன்னு ஒரு இடம் இருக்கும்ல, அது இந்த ஒரு இடம் தாங்க. இந்த ஒரு இடம் பேர் தான் the great Bermuda triangle. என்னடா சொல்ற, அப்படி என்னடா ரிஸ்க் இருக்கு, ரிஸ்க் எல்லாம் எனக்கு ரஸ்க் சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் சொல்ற இந்த ஒரு விஷயத்த கேட்டுட்டு நீங்க ரிஸ்கா ரஸ்கா அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. அதாவது இந்த ஒரு இடத்துல போனா கிட்டத்தட்ட 50 கப்பல் 20 ஏரோப்ளைன் மாயமா மறைஞ்சு போச்சு. என்னடா இன்னும் கம்பி கட்டுற கதையை சொல்லிக்கிட்டு இருக்கே அப்படின்னு நினைச்சீங்கன்னா இங்க தாங்க நீங்க தப்பு பண்றீங்க. இந்த ஒரு இடம் எக்ஸாக்டா எங்க இருக்குன்னு சொல்லி ஆகணும்னா, அதாவது தி நார்த் அட்லாண்டிக் ஓஷன் அப்படின்னுவாங்களா, அந்த ஒரு இடத்துல தாங்க இருக்கு. பக்கத்துலேயே நார்த் அமெரிக்கா, நார்த் அமெரிக்கா பக்கத்துல நார்த் அட்லாண்டிக் ஓஷன். இந்த ஒரு இடத்துல மிட் 19th செஞ்சுரிக்கு முன்னாடி வரைக்கும் இந்த ஒரு இடத்துல நிறைய கப்பல்கள், ஏரோப்ளைன்கள் நிறைய சிக்னலை இழந்து அந்த ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டு யார் ஹெல்ப்பும் இல்லாம அப்படியே மாயமா மறைஞ்சு போச்சு. இது வரைக்கும் போன மாயமான கப்பல்கள், ஷிப்ஸை பற்றி எல்லாம் டிபேட் தான் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர அது எவ்வளோ காப்பாற்ற முயற்சி பண்ணலை. அதாவது பண்ணாங்களா பண்ணலையான்றது நம்மளோட கேள்வி இல்லைங்க. இந்த இடத்துக்கு போகாமல் இருக்கிறதே நல்லது. ஏன்னா அவ்வளோ ஆபத்தான நிறைந்த இடம் தான் இந்த ஒரு பெர்முடா ட்ரையாங்கிள்.
அடுத்ததான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒஹாயா பச்சு ஃபாரஸ்ட். உங்களுக்கு உண்மையாகவே பேய் மேலெல்லாம் நம்பிக்கை இருந்ததுன்னா பேயை நீங்கள் நேரில் பார்க்கணுன்னா இந்த ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா நீங்கள் பார்க்கலாமா?
இந்த ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்குமே பேய் நம்பிக்கை வந்துடும். அப்படிப்பட்ட இந்த ஒரு இடம் டிரான்சில்வேனியா ரொமேனியால இருக்கு. இந்த ஒரு காட்டுக்கு நீங்க போறப்ப நிறைய பிரச்சனைகளை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 250 ஏக்கர் ஆஃப் இந்த ஒரு நிலம் இருக்கு. இந்த இடத்துக்கு ஏற்கனவே போனவங்க சொல்லியிருக்காங்க, இந்த இடத்துல எக்கச்சக்கமான பிரச்சனை இருக்குது. அதாவது நைட் நேரத்தில் வித்தியாச வித்தியாசமாக சவுண்டு கேட்குது, என்னை காப்பாற்றுங்கன்ற சவுண்டு கேட்குது. அது மட்டும் இல்லாமல் 2-3 குழந்தைங்கள் எல்லாமே இந்த இடத்துல வந்து போய் காணா போயிருக்காங்க அப்படின்ற சில மாதிரி விஷயங்கள் இங்கேருந்து கேள்விப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப உண்மையான கதைன்றாங்க. அதாவது இந்த இடத்துல ஒருத்தவர் ஆடு மேய்ச்சிக்கிட்டு போயிட்டு இருந்தாராம். கிட்டத்தட்ட 60 ஆடு. அந்த 60 ஆடுமே இந்த காட்டுக்கிட்ட போனோடனே காணாமல் போயிடுச்சான். இந்த ஆடு மேய்க்கிறவர் மட்டும் அந்த இடத்துல இருந்து தூக்கி வீசப்பட்டு இருக்காரு. நீங்கள் மோஸ்ட் மிஸ்டீரியஸ் பிளேஸ் அவன் இடத்த பார்க்கணுன்னா மறக்காம இந்த இடத்துக்கு போய் பாருங்க, உங்களுக்கும் பேய் பயம் வந்துடும். அடுத்ததான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறது ஒயிட்டோனா ஐலாண்டு. இந்த ஒரு இடம் கென்யான்ற பிளேஸில் இருக்குது. இந்த ஒரு இடம் ரொம்பவும் ஆபத்தான இடம்ன்றாங்க. இதுக்கான காரணம், அந்த இடத்துக்கு மேலே ஏதாவது ஃப்ளைட்டோ இல்லைன்னா ஏதோ ஒரு எலக்ட்ரானிக் பொருட்களோ வச்சு போச்சுன்னா அங்கே இருக்கிற எலக்ட்ரானிக் பொருட்கள் மொத்தமும் செயலிழந்து போய் அந்த இடத்துல நம்ம மாட்டிப்போமா, கூடிய சீக்கிரம் இறந்தும் போயிடுவோமா. இது ஏதோ ஒரு ஐலாண்டு. இந்த ஐலாண்டில் கிட்டத்தட்ட 1939லேருந்து பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கான். இந்த இடத்துக்கு மேலே கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக எந்த ஒரு ஏரோப்ளைனோ ஹெலிகாப்டரோ போக முடியாது. ஏன்னா இந்த இடத்துக்கு மேலே போனாலே ரேடார்லேருந்து சிக்னல் மறைஞ்சு போயிடுமா. அது மட்டும் இல்லாமல் நம்ம போகிற வழியை வந்து தப்பாக காமிக்குமா. எனக்கு இதில் ஒரு மர்மமான விஷயம் என்னன்னா, இந்த இடத்துல அப்படி ஒன்றும் எனக்கு ஒன்றும் தெரியல, ஆனால் சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஆன்டிலோப் கேனயான். இதை பார்க்குறப்ப ஏதோ ஒரு அமேசிங்கான ஒரு டிசைனிங் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது ஒரு மலையால் சூடப்பட்ட ஒரு இடம். இது வந்து அரிசான்ற ஒரு பிளேஸில் இருக்குது. இது வந்து மக்கள் விசிட் பண்ணுறதுக்காகவே ஒரு பிளேஸ். இது பார்க்க ரொம்பவும் சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட 60 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஒரு இடம் கிரியேட் ஆகிருக்கு. ஆனால் இந்த ஒரு இடம் ரொம்பவும் மர்மமான இடம்லாம் கிடையாது. இந்த இடத்த நீங்கள் மக்கள் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு இடம் பார்க்க செம்ம பியூட்டிஃபுல்லாக ஒரு டிசைன் அமைப்பில் இந்த ஒரு மலை அடிவாரம் இருக்கும். ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கான வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோலேருந்து நிறையா பிளேசஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பிளேசஸ்க்கெல்லாம் நீங்கள் சில இடத்துக்கு போகலாம், சில இடத்துக்கு போகக்கூடாது. உங்கள் வாழ்நாளில் நீங்கள் ஏதாவது பிரச்சனையை மறக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் ட்ராவல் தாங்க. ட்ராவல் பண்ணிங்கன்னா எல்லா விஷயத்தையும் மறக்கலாம். அதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you.